இன்னைக்கு செகண்ட் டே செக் அவுட் பண்ணிட்டு இப்போ கிளம்பிட்டோம். அடுத்தது எங்கே போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக வந்திருக்கோம். இங்கே வந்து மைசூர் மசாலா தோசை தான் ஃபேமஸ். ஸோ அதனால மைசூர் மசாலா தோசை, ஆனியன் தோசை ப்ளஸ் இட்லி வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன் எப்படி. டேஸ்ட் நல்லாவே இருக்கு. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ ஜூக்கு போகலான்னு வந்தோம். இப்போ வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் ஏறி இப்போ ஜூ கிட்ட வந்து இறங்கிட்டோம். இங்கே வந்து ஒரு அக்வேரியம் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு ஒரு இது போட்டிருக்காங்க, அண்டர் வாட்டர் அக்வேரியம் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு. ஸோ அது முன்னாடி தான் இப்போ இறங்கியிருக்கோம். சரி, இங்கே கொஞ்சம் பார்த்துட்டு வெளியெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜூ அப்படியே போகலாம். ஜூ வந்து இதுலேருந்து பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இதை பார்த்த உடனே ஆதித்யன் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான், அம்மா இது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நம்மளும் ஃபோட்டோஸ் கொஞ்சம் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே இறங்கி இதை பார்த்துட்டு இருக்கோம். இதை பார்த்துட்டு தான் நெக்ஸ்ட் வந்து ஜூ உள்ளே போக போகிறோம். ஜூ உள்ளே போயிட்டு உங்களுக்கு அங்கே என்னென்ன அனிமல்ஸ் இருக்குது எல்லாமே உங்களுக்கு காட்டுறோம். இது பாருங்க, இங்கே வந்து உள்ள அந்த அக்வேரியம் என்ட்ரன்ஸே வந்து ஒரு ஃபிஷ்ஷு வயிற்றுள்ள போகிற மாதிரி வச்சுருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு மனித குரங்கு கூட வச்சுருக்காங்க, சிம்பன்சி. அது அப்படியே ஒரிஜினலாக உட்காந்துருக்க மாதிரியே இருக்குது. அதே மாதிரி இங்கே ஒரு ஃபுல் ஃபிஷ் இருக்குது. அந்த ஃபிஷ்ஷோட வயிற்றுல தான் உள்ள என்ட்ரன்ஸ் இருக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. ஜூ என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். இப்போ வந்து இங்கே தான் போய் டிக்கெட் கவுண்டர் இருக்குது. டிக்கெட் எடுத்துகிட்டு தான் இனி உள்ளே போகணும். இதுதான் ஃப்ரண்ட் சைடு. ஆனால் வந்து இன்னொரு கேட்டில் தான் வந்து என்ட்ரி இருக்குது. அந்த கேட் தான் போகணும். டிக்கெட் கவுண்டர் வந்து ஆப்போசிட்ல இருக்குது. ஸோ இப்போ போய் அங்கே போய் டிக்கெட் எடுத்துகிட்டு வரணும். டிக்கெட் கவுண்டர் வந்துட்டோம். இங்கே டிக்கெட் வந்து அடல்ட் 100 ருபீஸ், சைல்டு வந்து 5 to 12 இயர்ஸ்க்கு வந்து 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. பிலோ 5 இயர்ஸ்க்கு வந்து டிக்கெட் இல்லை. ஸோ அதே மாதிரி ஸ்டில் கேமரா எடுத்துகிட்டு போனால் அதுக்கு செப்பரேட் ஒரு டிக்கெட்டு, வீடியோ கேமராவுக்கு செப்பரேட்டாக வந்து டிக்கெட் வாங்கணும். இங்கிலீஷ்லேயும் போட்டிருக்காங்க, ப்ளஸ் கன்னடாலையும் போட்டிருக்காங்க. இங்கே வந்து எவ்ரி வீக் டே டியூஸ்டே வந்து ஹாலிடே. ஸோ இப்போ க்யூ நின்று இங்கே வாங்கிட்டு தான் அப்படியே வந்து உள்ளே என்ட்ரு ஆகணும். இங்கே நிறைய கவுண்டர்ஸ் இருக்குது. ஸோ எதில் வேணால் ஃப்ரீயாக இருக்கோ அதில் போய் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அங்கே என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுத்திருக்கு. இங்கே வந்து ஸ்கேனர் மாதிரி இருக்குது. மேபி அங்கே ஸ்கேன் பண்ணாலும் பண்ணுவாங்க உள்ள என்ட்ரு. இந்த ஜுவாலஜிக்கல் பார்க்கோட மேப்பு. ஸோ எந்தெந்த விலங்குகள் வந்து எங்கெங்கே வந்து இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இந்த மேப்பை யூஸ் பண்ணிட்டு நம்ம அந்தந்த இடத்துக்கு போனோம்னா அந்த எல்லா விலங்கையுமே பார்த்துக்கலாம். இங்கே எல்லா விலங்குமே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஜுவாலஜிக்கல் பார்க்கில் வந்து மேப் ஃபெசிலிட்டி கூட இருக்குது. ஸ்கேன் பண்ணிட்டு இந்த மேப்பில் வந்து நம்ம எந்த லொக்கேஷனில் இருக்கோம், அடுத்தது எங்கே போகலாம், என்ன பார்க்கலாம், எல்லாமே அதில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ஜூவில் எல்லா வகையான அனிமலும் பறவைகள் எல்லாமே இருக்குது. இந்த ஜூவில் என்ன ஸ்பெஷல்னால் எல்லா அனிமல்ஸையுமே ரொம்ப பக்கத்தில் லைவாகவே பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ நியர்பையாக வந்து அனிமல்ஸ் எல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு. மக்களுக்கு வந்து ரொம்ப சேஃப்டிக்காக வந்து கிளாஸ் மிரர் வந்து ரொம்ப திக்காக வந்து ஃபுல் ஹைட்டில் வந்து வச்சுருக்காங்க. எல்லா அனிமல்ஸையும் காமிச்சா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும், உங்களுக்கு போர் அடிச்சிரும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் மைசூர் வந்தீங்கன்னா இந்த ஜூ வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். இதோட மைசூர் vlogs வந்து முடிச்சுக்கிறோம். இப்போ மைசூரை விட்டு கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். உங்களை இன்னொரு புது லொக்கேஷனில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.